இத்தனை பேரும் சேர்ந்து எடப்பாடியை மிரட்டுவதற்காக Sengottaiyan ஐ முன்னிறுத்தி பின்னால் ஒளிந்து கொண்டிருக்கிறார்கள், அண்ணாமலை உட்பட.
எடப்பாடி பயப்படுறாரா மீண்டும் உள்ள வந்துட்டா ஏதாவது பண்ணிடுவாங்க?
இல்ல, எடப்பாடி பயப்படுற அளவுக்கு அவர்கள் இப்ப கோவப்பட்டிருக்காருன்னா, velumani பின்னாடி இருக்கிறார், thangamani பின்னாடி இருக்கார், நத்தம் பின்னாடி இருக்கார், சி வி சண்முகம் பின்னாடி இருக்கார், முன்னாடி Sengottaiyan.
ம். பிரிஞ்சு போனவங்களா ஒன்றிணையணும் அப்படின்றாரு.
ம்
இது நியாயமான கோரிக்கை தானே?
இல்லை, பிரிந்து போனவர்கள் செல்லா காசு ஆகிவிட்டார்களே. அவர்கள்ட்ட ஓட்டும் இல்லை, வாக்கும் இல்லை, நோட்டும் இல்லை, எதுவுமே இல்லை.
sasikala அவர்கள்
sasikala மக்களை மக்களை சந்திக்கிற யாத்திரைன்னு தென்காசியில் ஆரம்பித்தாங்க.
ம்
தென்காசியிலே முடிஞ்சு போச்சு. கவுன்சிலர் கூட போய் sasikala வை பார்க்கல. இவர் பெரிய கட்சியா, bjp பெரிய கட்சியா?
bjp அது அது தேசிய கட்சி.
ஆ அப்ப இவரு ஆ இவர்கள் எப்போது வேண்டுமானாலும் ஏக்நாத் சிண்டேக்களாக மாறுவார்கள்.
ஓ
bjp எப்போ வேணாலும் காட்டி கொடுப்பான்.
ம்
ஏன்னா இப்போ velumani க்கு முதலமைச்சர் நாற்காலி மீது தீராத வெறி. Sengottaiyan உன்னால் நான் கெட்ட, என்னால் நீ கெட்ட, இரண்டு பேரும் கெட்டுவிட்டோம், மீதி நான்கு பேரும் ஓடிவிட்டார்கள். இதுதான் எடப்பாடி கொடுத்திருக்கிற ஷாக் ட்ரீட்மெண்ட்.
ம் திரு Sengottaiyan அடுத்து என்ன சார் செய்ய இருக்கு?
Sengottaiyan கோபியில் ஏதோ ஒரு ஆசிரமம் அமைத்து காவி உடையணிந்து.
ம் நடக்கிற கதையா சார் இதெல்லாம்? நடக்கிற கதையா இதெல்லாம்?
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Taste Daily. Taste the Daily.
உலக தமிழர்களுக்கு வணக்கம். இது கிங் டிவி. இன்றைக்கு நம்மோடு நேர்காணலில் இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர், மூத்த பத்திரிகையாளர் திரு தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
திரு Sengottaiyan அவர்கள் எல்லா கட்சி பொறுப்பிலிருந்தும் நீக்கப்பட்டிருக்கிறார் என்கிற செய்தி வந்திருக்கிறது. திரு எடப்பாடியிடமிருந்து இதை எதிர்பார்க்கல, திடீர்னு நடந்திருக்கலையா? என்ன நடந்திருக்கும்? பத்து நாள் கெடு ரொம்ப கோவப்பட்டுட்டார் திரு எடப்பாடி அவர்கள்.
இல்லை, எடப்பாடி இந்த பதவி பறிப்பை மிக காலதாமதமாக செய்திருக்கிறார்.
எதனால?
ஏன் எதனால்னா, ஒரு மூத்த நிர்வாகி, தன்னையே அரசியலுக்கு கொண்டு வந்தவர்.
சரி, ம்
அந்த நிர்வாகி, இந்த மூத்த உறுப்பினர், எட்டு முறை சட்டமன்ற உறுப்பினர், எம்ஜிஆருக்கு அறிமுகமானவர், ஜெயலலிதாவுக்கு அறிமுகமானவர், இதெல்லாம் தான் அவருடைய தகுதி. இவர் இவ்வளவு காலதாமதப்படுத்தியதற்கு அது ஒரு காரணம்.
அந்த நன்றியோட விசுவாசத்தோட அது காலதாமதத்துக்கு அது காரணம்.
ஆமாம் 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 ஆமாம், அதுதான் காரணம்.
ஆ சரி.
ஆனால் நீங்கள் ஜெயலலிதாவிடம் sasikala விடம் இல்லாத பண்புகள் கூட எடப்பாடியிட இருக்கு என்பதை எப்படி நம்ம வெளிப்படுத்துகிறோம்னா, ஜெயலலிதா காலத்தில் அமைச்சர்களிடம் லஞ்ச பணத்தை பார்ட்டி ஃபண்டாக தேர்தலுக்கு செலவு பண்ணணும்ல, அதுக்காக வசூலிப்பது உண்டு.
ம் ம்
இலாக்காக்களிடம் திருடி sasikala விடம் கொடுத்து ஜெயலலிதாவிடம் சேர்க்க வேண்டும்.
சரி. ம்
எடப்பாடி வந்த பிறகு நீங்கள் திருடியதை நீங்களே வைத்துக் கொள்ளுங்கள், கொள்ளையடித்ததை நீங்களே வைத்துக் கொள்ளுங்கள், மக்கள் வரி பணத்தை எடுத்ததை நீங்களே வைத்துக் கொள்ளுங்கள், பார்ட்டி ஃபண்டு வேண்டாம். அப்ப நான் என்ன பண்ணுவேன்?
ம்
நான் மொத்தமா அடிச்சுக்கிறேன். யாரு? எடப்பாடி. இப்படித்தான் கட்சி மா மந்திரி Sengottaiyan பார்ட்டி ஃபண்டு வாங்கல.
ம்
Sengottaiyan பியாவே இப்ப ரெண்டாயிரம் கோடி வச்சிருக்கான். கதிர் ஆனந்த்னு பேர். எவ்வளவு? இரண்டாயிரம் கோடி.
மக்கள் பணம் இல்லை இல்லையா?
மக்கள், அவ்வளவு மக்கள் பணம். இந்த நாட்டில் பிரெஞ்சு புரட்சியை போல, ரஷ்ய புரட்சியை போல, சீன புரட்சியை போல மக்களை கொதிச்சு எழுந்திருக்கணும்.
உழைப்பு சுரண்டல் இல்லையா? ஏமாற்று வேலை.
ஆ ஆனா இந்து மதம் கடமையை செய், பலனை எதிர்பார்க்காது.
ம் கடமை செய்யணும், பலனை எதிர்பார்க்க.
இந்து மதம் என்ன சொல்லுது? பலனை எதிர்பார்க்காது. உழைத்து கொண்டே இரு, காசா கூலியே கேட்காது. இதுதான் பகவத்கீதை சொல்லுது.
சரி. ம்
அப்போ கதிர் முருகன் இப்போ அவர் வந்து Sengottaiyan உடைய பழைய பிஏ.
ம்
இப்போ அவர் வந்து கோட்டூர்புரம் கவுன்சிலர்.
ம்
இப்போ சைதை எதிர்காலத்தில் சைதாப்பேட்டை சட்டமன்ற வேட்பாளர்.
ம்
வேளச்சேரி, டி நகர், சைதாப்பேட்டை மூணு தொகுதிக்கு நான் செலவை பார்த்துக்கிறேன்.
ம்
யார் சொல்கிறான்? ஆ, கதிர் முருகன்.
ம்
ஏன்னா அவர் பையன் பேரும் கதிர், அதனால ரெண்டு கதிருக்கு வித்தியாசம் வந்துருங்கிறக்காக இந்த பிஏக்கு பேர் கதிர் முருகன்.
சரி சரி. முருகன். ம்
இந்த கதிர் முருகன் என்ன சொல்கிறாரு? மூன்று தொகுதியை நானே பார்த்து எடப்பாடி பேர பேசுகிறார்.
சரி. ம் ம்
அப்போது கொரோனா காலத்தில் அந்த கோட்டூர்புரம் இருக்கக்கூடிய அந்த குடிசை மாற்று மக்களுக்கு மூணு நேர சோறு ஒரு வருஷம் போட்டார். எவ்வளவு கோடிகளை வைத்திருக்கணும்.
ம் ம் ம்
எழில்னு ஒரு பிஏ, அவர் ஒரு ஐநூறு கோடி ரூபாய் இன்ஜினியரிங் காலேஜ் வச்சுருக்காரு. தினகரன் வீட்டுக்கு பின்னாடி அந்த பெசன்ட் நகரில் போஸ்ட் ஆஃபீஸுக்கு ஏற்ற மாதிரி பிரம்மாண்ட பண்ணை வீடு பல கோடிகளுக்கு.
ம் ம் ம்
இதெல்லாம் எப்படி நடந்தது? மக்கள் காசு அப்படியே கொள்ளை கொள்ளை கொள்ளை. அப்போ பிஏக்கில் ரெண்டு பிஏக்கில் இரநூறு முந்நூறு ரூபா ரெண்டாயிரம் மூணாயிரம் கோடி வைக்கிறான் அப்படின்னா Sengottaiyan எத்தனாயிரம் கோடி கொள்ளையடிச்சிருக்கு.
சரி. ம் ம் ம்
இதெல்லாம் எடப்பாடி அனுமதித்தார்.
சரி. இப்ப கோபப்பட்டிருக்காரு.
இப்போ கோவப்பட்டிருக்காருன்னா velumani பின்னாடி இருக்கிறார், thangamani பின்னாடி இருக்கார், நத்தம் பின்னாடி இருக்கார், சி வி சண்முகம் பின்னாடி இருக்கார், அன்பழகன் பின்னாடி இருக்கார், முன்னாடி Sengottaiyan இருக்கார்.
ம் இன்னும் பின்னாடி அஞ்சு பேர் இருக்காங்க.
அஞ்சு பேர் இருக்காங்க. இத்தனை பேரும் இத்தனை பேரும் சேர்ந்துதான் யாரை முன்னுக்கு தள்ளி விடுறாங்க?
திரு Sengottaiyan அவர்களை முன்ன அனுப்புறாங்க,
Sengottaiyan. அண்ணாமலையும் ஒளிஞ்சிருக்கார், அண்ணாமலையும் ஒளிஞ்சிருக்கார்.
அண்ணாமலை உட்பட
இத்தனை பேர் ஒளிந்து கொண்டுதான் யாரை முன்னாடி நிறுத்துறாங்க?
திரு Sengottaiyan அவர்களை எடப்பாடிக்கு எதிராக இல்லையா?
ஆஹ் எடப்பாடிக்கு.
அப்படிதான் புரிஞ்சுக்கணும்.
ஆமா ஆமா.
இப்போ பொறுத்து பொறுத்து பார்த்த எடப்பாடி இனி பொறுக்க முடியாது என்ற நிலைக்கு வருகிற பொழுதுதான் கட்சி பதவிகளிலிருந்து அவர் எடுக்கிறார். அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து எடுத்திருக்கணும். அதுதான் தொண்டை விரும்புகிறான்.
இல்லையா? இப்படி ஒரு பார்வை இருக்கு. திரு Sengottaiyan அவர்கள் கலை யதார்த்தத்தை புரிஞ்சிருக்காரு.
ம்
திமுகவை வீழ்த்தணும் அப்படின்னா அது அதிமுகவால மட்டும்தான் முடியும்.
ம் ம் ம்
என்ன ஒரு கூட்டணி இருந்தாலும் அந்த தலைமை அதிமுக கிட்ட இருக்கு.
ஆ ம்
அந்த அதிமுக பலமா இருக்கணும் அப்படின்னா பிரிஞ்சு போனவங்களா ஒன்றிணையணும் அப்படின்றாரு.
ம் ம்
இது நியாயமான கோரிக்கை தானே
இல்லை, பிரிந்து போனவர்கள் செல்லா காசு ஆகிவிட்டார்களே.
ம்
அவர்கள்ட்ட ஓட்டும் இல்லை, வாக்கும் இல்லை, நோட்டும் இல்லை, எதுவுமே இல்லை. குழப்பம் மட்டும்தான் செய்வார்கள். அவர்களை எதுக்கு சேர்த்தணும்? ஆ அது ஓபிஎஸ் துணை முதலமைச்சர் எடப்பாடி கொடுத்தாரா?
ம் ஆமா, அதற்கு முன்னாடியே அந்த அம்மா முதலமைச்சரே கொடுத்துருக்காங்க.
அம்மா விடுங்க, அம்மா இப்ப அம்மா எல்லாம் இல்லை, அம்மாவும் இல்லை, அப்பாவும் இல்லை. இவர் காலத்துல இவர் அவர் துணை முதலமைச்சர் கொடுத்தாரா?
ம்
ரெண்டாவது ஒருங்கிணைப்பு, அவர் தான் ஒருங்க, இவர் தான் இணை ஒருங்கிணைப்பாளர்.
ஒருங்கிணைப்பாளர்.
இந்த பதவியெல்லாம் கொடுத்தாரா? ஏன் அதிமுகவை விட்டு வெளியேறுவதற்கு, இடைவெளி வருவதற்கு யார் காரணம்? இவ்வளவு கொடுத்தவர் ஏன் இவ்வளவு ஒரு இடைவெளியை ஏற்படுத்தியிருப்பார்?
ம்
இடைவெளி ஏற்படுத்தி கொண்டது ஓபிஎஸ்.
சரி.
ஏன் எனக்கு அவ்வளவு அதிகாரம் இருக்கு, நான் இவ்வளவு மக்கள் செல்வாக்கு இருக்கேன், நான் வடமாட்டு மாவ மாநிலமே என் கையில் இருக்கு சொல்லி ஒன்றும் நடக்கல. கிணத்தையே எழுதி வைக்கல.
ம்
உள்ளூர்லேயே கவுன்சிலர் ஜெ முதலமைச்சராக இருந்தவர் கவுன்சில் எலெக்ஷன்னாலும் ஜெயிக்க முடியாது. இவர் கட்சி விட்டு வெளியே போகிற பிறகு தேனி நகர செயலாளரும் அல்ல, அந்த ஊர் பெரியாகுளம் மாவட்ட செயலாளரும் அல்ல, ஒருத்தர் இவர் பின்னாடி வரல. அப்போ இவருக்கு என்ன செல்வாக்கு இருக்கு? ஒண்ணுமே இல்லை.
திரு sasikala அவர்கள்
sasikala மக்களை மக்களை சந்திக்கிற யாத்திரைன்னு தென்காசியில் ஆரம்பிச்சாங்க.
ம்
தென்காசியிலேயே முடிஞ்சு போச்சு. கவுன்சிலர் கூட போய் sasikala வை பார்க்கல, sasikala வை பார்க்கல.
ம்
அப்போ அந்த அம்மா கதை. அடுத்து ttv.
ttv. ம்
ttv யை பொறுத்த வரைக்கும் இப்போ அவருடைய வங்கி கணக்கு அத்தனையும் முடக்கப்பட்டு விட்டது.
ம்
sasikala வுடைய அந்த அம்பிகாவதி சர்க்கரை ஆலை இன்னைக்கு இழுத்து மூடி சீஸ் சீஸ் பண்ணிட்டான்.
ம் முடிச்சிட்டாங்க. ம் ம் ம்
அதே நிலைமை தான் ttv தினகரனுக்கும். சுகேஷ் சந்திராக்கு ரெட்டை இலையை இப்போ விலை கொடுத்து வாங்குவதற்காக சூப்பர் மார்க்கெட்டுக்கு போய் நூறு கோடி கொடுத்து அந்த சுகேஷ் சந்திரான்னு ஒரு அக்கிசும் ஜெயிலில் கிடக்கான். இவரு கதையும் முடிஞ்சுது, இவரு கதையும் முடிஞ்சுது.
ம்
ரிசர்வ் வங்கி அத்தனை வங்கிகளையும் பிரீஸ் பண்ணிடுச்சு. ஒரு கதையும் ஆகலை.
ம்
இப்போ ஜனாவை நம்பித்தான் அவர் கட்சியை நடத்துகிறார் அந்த உதவியாளர்.
ம்
இப்போ அவர் அந்த லண்டன் ஹோட்டல் வழக்கு தலைக்கு மேலே தொங்குது.
சரி.
இப்படி பல வழக்கு bjp கழட்டி விட்டான்.
ம் bjp இல்ல ttv அவர் வெளியே போனதல்ல சொல்றாரு.
bjp இல்லைங்க, டிடி bjp கழட்டி விட்ட பிறகுதான் அவர் வெளியே வந்திருக்கார்.
ஓ,
இவர் பெரிய கட்சியா bjp பெரிய கட்சியா?
bjp அது அது தேசிய கட்சி.
ஆ அப்ப இவரு ஆ பிரதமரா இருக்கான், ஐயாயிரம் வருஷம் பல சதிகளை சூழ்ச்சிகளை செஞ்சு இந்தியாவை இந்து மதங்கிற ஒரு லாஜிக்கை வச்சு ஓட்டிட்டு இருக்கான்.
சரி சரி.
அவனுக்கு இவரெல்லாம் ஒரு தூசு.
ம்.
அப்போ ttv கதை முடிஞ்சு போச்சு.
ttv உட்பட
யாரை போய் சேர்த்துறது? எங்க தொண்டை இருக்கான், எங்க அதிகாரம் இருக்கு? எதுவுமே இல்லை. இவர்களை சேரு நீங்க இதே sasikala வால இதே Sengottaiyan பல முறை கட்சி விட்டு நீக்கப்பட்டிருக்கிறார். சாரி, அமைச்சர் பதவியில் நீக்கப்பட்டிருக்கிறார்.
நீக்கப்பட்டிருக்கார். ம்
நீங்க இப்போ இப்போ முன்னாள் எம்பி சத்யபாமாவுடைய கணவர் போய் தீக்குளிக்க போறார். எங்க? கொடநாட்டில் ஜெயலலிதா இருக்கும்போது.
ம்
என்ன என் மனைவியவே காணாம், யார் சொல்றா?
ம்
முன்னாள் எம்பி சத்யபாமா அவருடைய கணவர். அப்போ தீக்குளிச்ச உயிரை மாய்ச்சிக்க போறான்னார். அந்த அம்மா கூப்பிட்டு Sengottaiyan அமைச்சர்கள் நீக்குது. இப்படியான புகார் நிறைய உள்ள நபர் தான் Sengottaiyan.
ம்
இந்த Sengottaiyan உக்கு பின்னால் அண்ணாமலை உட்பட velumani, thangamani, வீரமணி பல மணிகள் ஒளிந்திருக்கிற காரணத்தினால இத்தனை பேரும் சேர்ந்து எடப்பாடியை மிரட்டுவதற்காக Sengottaiyan ஐ முன்னிறுத்தி பின்னால் ஒளிந்து கொண்டிருக்கிறார்கள், அண்ணாமலை உட்பட. அண்ணாமலை கட்சி ஆரம்பிக்க போறாரு பத்து நாள்ல உறுதி.
உறுதி.
டெல்லியில முகாம் முகாமிட்டு ஆட்கள் பூரா அந்த வேலையை பார்த்துட்டு இருக்காங்க.
ம்.
இப்படி நடந்துட்டு இருக்கிற பொழுது எடப்பாடி எப்படி இவர்களிடம் பணிந்து இறங்கி வலிந்து குனிந்து எப்படி போவார்?
இல்லை, அதுல அவங்க தர்க்க ரீதியா கேட்கிற கேள்வி பலரும் எதிர்பார்க்கிறது.
ம்
திரு sasikala வானாலும் சரி, ttv ஆனாலும் சரி, ops ஆனாலும் சரி, இவர்கள் எல்லோருமே அதிமுகவில் இருந்தவங்க தானே. குடும்ப சண்டை மாதிரி வெளியே போயிருக்காங்க, மீண்டும் வந்து இணையறதுல என்ன சிக்கல் இருக்குன்னு கேட்கிறாங்க.
இல்லை, அதாவது
மாற்று கட்சியில இருந்து வரல, எல்லாம் அதிமுகல இருந்தவங்க, அதிமுக ரத்தம் தான், திருப்பி இணையிறது பலம் தானே.
இல்லை, அவர்கிட்ட ஒண்ணுமே இல்லாத நபர்கள் உள்ளே வந்து கலகம்தான் பண்ணுவாங்க. எந்த ப வாக்கு வங்கி அவங்ககிட்ட இல்லை.
எடப்பாடி பயப்படுறாரா மீண்டும் உள்ள வந்துட்டா ஏதாவது பண்ணிடுவாங்க?
இல்லை, எடப்பாடி பயப்படுற அளவுக்கு அவர்கள் அவர்கள் ஒரு பெரிய எடப்பாடி அல்ல. அறுபத்தி ஆறு எம்எல்ஏ அவர்கிட்ட இல்லை.
ம்
நீதிமன்றம் கேட்டது ஓபிஎஸ் கிட்ட, உங்களுக்கு எத்தனை பொதுக்குழு ஒரு உறுப்பினர் இருக்காயா, இந்த கட்சி அலுவலகம் நடத்துறதுக்கு உனக்கு தேவை, பட்டியல் கொடுன்னா ஒருத்தரையும் கொடுக்க முடியல. சாவி மீண்டும் யார்கிட்ட கொடுத்தான்? ஹைகோர்ட்.
ம்
ஆ உயர் நீதிமன்றம் நீதியரசர்கள் யார்கிட்ட கொடுத்தாங்க?
ம் திரு எடப்பாடி அவர்கள்ட்ட.
இதுதான். அப்போ ஒண்ணுமே இல்லாத டீ கடையில டீயே ஆளே இல்லாம எதுக்கு டீ ஆத்திட்டு இருக்கீங்க? ஆளே இல்லை, உங்களுக்கு பின்னாடி எந்த சக்தியும் இல்லை. நிப நிபந்தனையற்ற ஆதரவு கொடுக்குறேன்னு எடப்பாடி சொல்லிட்டார்,
ம்.
கொடுக்கணும்னு சொல்லிட்டார், ஒத்துக்கிட்டார். யாரும்? ஓபிஎஸ். இப்போ sasikala வையும் ttv யும் bjp காப்பாற்றலைன்னா எடப்பாடி தான் காப்பாற்ற வேண்டிய நிலைமையில் இருக்கு.
ஓ. ம் ம்
இதுதான் இந்த மூன்று பேருடைய நிலைமை. ஆனால் Sengottaiyan உடைய நிலைமை, velumani உடைய நிலைமை என்னன்னா, அந்த தொகுதியில் ஆறு சட்டமன்ற ஒரு மாவட்ட செயலாளருக்கு ஒரு மாவட்டத்தில் ஆறு சட்டமன்ற உறுப்பினர்கள், ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர்கள், ஒன்றியம், நகரம், பேரூராட்சி, ஊராட்சி, கீராட்சின்னு பல பொறுப்புகள் போட வேண்டியிருக்கும்.
ம். ம்.
இதை நாங்கள் தான் போடுவோம்.
ம்.
இந்த அதிகாரத்துக்குள்ளே வரக்கூடாது எடப்பாடி. இப்படி C V Shanmugam, Velumani, Thangamani,
ம்.
Natham உட்பட அத்தனை பேரும் சொல்லுவதுதான் சண்டை.
ம்.
இவர்கள் எப்போது வேண்டுமானாலும் ஏக்நாத் சிண்டேக்களாக மாறுவார்கள்.
ஓ. ம்.
bjp எப்போ வேணாலும் காட்டி கொடுப்பான்.
ம்.
ஏன்னா இப்போ velumaniக்கு முதலமைச்சர் நாற்காலி மீது தீராத வெறி.
ம்.
இதெல்லாம் தெரிந்து கொண்ட எடப்பாடி அவர்கள் பக்கம் திரும்புவதே இல்லை. அவர்கள்தான் கொம்பு சீவி விட்டு மாட்டை களத்திலே இறக்கி விட்டிருக்கிறார்கள். யாரு? இந்த Sengottaiyan.
ம். இப்ப இவரை தொடர்ந்து இந்த மத்தவங்களும் இதுல சிக்குவார்களா? திரு எடப்பாடி நடவடிக்கை எடுப்பாரா?
இல்லை, அதுதான் இப்போ ரெண்டாயிரத்தி ஐநூறு வோல்டேஜ் கரண்ட் ஷாக் கொடுத்துருக்காரு.
ஓ.
அமைப்பு செயலாளர் பதவி, மாவட்ட செயலாளர் பதவியெல்லாம் பறிக்கப்பட்டது.
ம். ம்.
பறிக்கப்பட்டு யாருக்கு கொடுத்துருக்காங்க? செல்வராஜ் கொடுத்துருக்காங்க. இப்போ இரவில் தூக்கமில்லாமல் velumani கண் விழித்து கொட்ட கொட்ட காத்துட்டு இருப்பார். Sengottaiyan உன்னால் நான் கெட்ட, என்னால் நீ கெட்ட, இரண்டு பேரும் கெட்டுவிட்டோம், மீதி நான்கு பேரும் ஓடிவிட்டார்கள்.
ம்.
பின்னங்கால் பிடரியில் பட ஓடிவிட்டார்கள். இதுதான் எடப்பாடி கொடுத்திருக்கிற ஷாக் ட்ரீட்மெண்ட்.
ம். இதற்கு பின்னாடி திரு ஸ்டாலின் இருக்கிறதா சொல்றாங்க. முதல்வர் தான் ஏதோ பேசினாரு, கால் பண்ணி Sengottaiyan கிட்ட அப்படிலாம் ஒரு போயிட்டு இருக்கு.
இல்லை
அதெல்லாம் உண்மை
இல்லை இல்லை அது முட்டாள்களுடைய வாதம்.
ம்.
Sengottaiyan ஐ பெரிய மாபெரும் சக்தியெல்லாம் Sengottaiyan இல்லை.
கிடையாது.
Sengottaiyan இப்போ ரெட்டையில இருந்தாலும் கோபியில் ஜெயிக்க முடியாது. நின்று பார்க்க சொல்லுங்களேன்.
ஓ. ம்.
ஆ Sengottaiyan னால் கட்சியிலிருந்து விரட்டப்பட்ட பல பேர் இருக்கான். திமுக போயிட்டான்.
ம்.
சிந்து ரவிச்சந்திரன், கவுன்சிலர் மனோகரன், இப்படி சி பழைய சத்தியமங்கலம் எம்எல்ஏ சின்னசாமி, பல பேர் திமுக போயிட்டாங்க.
ம்.
இப்போ கடைசியாக Sengottaiyan உம் திமுகவுக்கு போக வேண்டிய தேவை வந்தாலும் வரலாம்.
திமுகவுக்கு போவாருங்களா?
ஆமாம், போவார். போய் கோபியில் உதயசூரியன் சின்னத்தில் நிற்பார், தோற்க தோற்கடிக்கப்படுவார். அதோட அரசியல் வாழ்க்கையும் முடிஞ்சு போகும்.
இல்ல, இந்த குழப்பம் எல்லாம் திமுகவுக்கு பலமா இருக்குமா தேர்தல்?
இருக்காது இருக்காது. திமுக அதிமுக வாக்கு வங்கி என்றைக்குமே திமுக போடாதுங்க.
ம்.
அதிமுக தொண்டை மறந்தும் இருந்து விட மாட்டான், இருந்தும் மறந்து விட மாட்டான். அவன் ரெட்டலைக்கு தான் குத்துவான், அவன் சூரியனை குத்தவே மாட்டான். பல Sengottaiyan போயிட்டான், பல நெடுஞ்செழியன் போயிட்டான், பல எஸ்டிஎஸ் போயிட்டாங்க, பல ஆர்எம்பி பி பிஎம்பி பல பேர் காணாமல் போயிட்டாங்க. ஜெயலலிதா சொல்லிச்சு நாவல நெடுஞ்செழியே ஒரு ரோமம் உதிர்ந்து விட்டது. இப்போ எடப்பாடிக்கு ஒரு ரோமம் உதிர்ந்து விட்டது Sengottaiyan. இதுதான், அவ்வளவுதான்.
அப்படிதான் புரிஞ்சுக்கணும். அவருக்கு எந்த செல்வாக்கும் கட்சியில கிடையாது.
எந்த செல்வாக்கும் இருந்தால் அவர் ஒரு பெரிய சுற்றுப்பயணம் வந்து ஒரு பெரிய மாநாடு போட்டு அதிமுக ரெட்டையிலை வழக்கு போட்டு எடுக்கட்டுமே.
ம். ஓ.
ஆ
ம்.
ரெண்டு பிஏக்களும் Sengottaiyan உம் சொத்து சொத்து குவிப்பு வழக்கில் நீண்ட காலம் சிறையில் இருக்க வேண்டி வரும்.
ஓ சரி
நீண்ட காலம் சிறையில் இருக்க வேண்டி வரும். இப்போ எடப்பாடி எதை சொல்லுகிறாரோ, டெல்லிக்கு கட்டளை இடுகிறாரோ, அதெல்லாம் அப்படியே நடக்கும்.
ம் நடக்கும்.
ஆமா, அமராவதி அம்பிகாவதி ஆலை பூராம என்னாச்சு?
ம்
கதை முடிந்தது, கதம் கதம்.
ஓ
ஆஹ் எடப்பாடி எதை சொல்லுகிறாருன்னு டெல்லியில உத்தரவு வருமா?
ம் ம்
அவர்களுக்கு தேவை திமுக வரக்கூடாது, அவ்வளவுதான். யாருக்கு?
ம் bjp க்கு.
bjp. அப்போ bjp வலுவாக எதிர்க்கக்கூடிய ஒரே வலிமையான நபர் எடப்பாடி பழனிசாமி தான்.
திரு எடப்பாடி. ம்
அதற்காக எட்டு மாத காலம் bjp க்கு எதை உத்தரவு போடுகிறாரோ அதையெல்லாம் அமித்ஷா கும்பல் செய்து முடிக்கும்.
திரு Sengottaiyan அடுத்து என்ன சார் செய்ய இருக்கு?
ம் Sengottaiyan கோபியில் ஏதோ ஒரு ஆசிரமம் அமைத்து காவி உடையணிந்து
ம் நடக்கிற கதையா சார் இதெல்லாம்? நடக்கிற கதையா இதெல்லாம்?
ஒன்றும் பண்ண முடியாது. செங்கோ அதாவது நெடுஞ்செழியனை விட பெரிய சித்தாந்தவாதி இல்லை Sengottaiyan, எஸ்டிஎஸ்ஐ விட பெரிய சித்தாந்தவாதி இல்லை.
ம் சரி. ஆ
இவர்களே வெளியேறி ஒன்றும் செய்ய முடியாமல் திருநாவுக்கரசு பி காங்கிரஸுக்கு போயிட்டார், bjp போய் காங்கிரஸுக்கு போயிட்டார். எம்ஜிஆரை எம்ஜிஆரால் உருவாக்கப்பட்டவர்.
ம்
இப்படி பல பேர் காணாமல் போயிட்டாங்க. அதில் Sengottaiyan உம் ஒருவர். பெரிய அரசியல் எழுச்சியோ புரட்சியோ Sengottaiyan உக்கு பின்னாடி தமிழ்நாடு முழுக்க பல லட்சக்கணக்கான அதிமுக தொண்டை திரண்டு வருவான்லாம் இல்லை. எங்கிருக்கோ இலை இலையிலிருந்து வெளியேறினால் அவர்கள் காய்ந்த சருகுதான்.
தொடர்ந்து பேசலாம். நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Taste Daily. Taste the Daily.